ஜப்பானில் நடைபெற்று வரும் உலக பாராலிம்பிக் போட்டியில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாரியப்பன் உயரம் தாண்டுதலில் தங்கம் வென்று அசத்தியுள்ளார். தனது மகன் தங்கம் வென்றது மகிழ்ச்சி அளிப்பதாக அவரது தாய் சரோஜா தெரிவித்துள்ளார்.
எங்கள் பையன் வந்து விளையாட்டில் வந்து ரொம்ப சிரமையில் வந்தான், கஷ்டத்தில் வந்தான். கஷ்டத்தில் வந்து நெல்மையாக இருந்து நம்ம சரிம்மா நம்ம நெல்மை நம்மளுக்கு ஒரு நேரம் வரும் அப்படின்னு சொல்லி விளையாட்டில் ஆர்வமாக விளையாண்டான். விளையாண்டதில் ஃபஸ்ட்டு தங்கப்பதக்கம் வாங்கினான். அதுக்கு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது வெள்ளி பதக்கம் வாங்கினா கால் கொஞ்சம் ஸ்லிப்பாயிருச்சு. மூணாவதுக்கு நான் வெளியே தங்கப்பதக்கம் வாங்கிறேன்னு ஒரே முடிவில் எங்கள் பையன் எங்கள் மருமகளுக்கு வந்து குழந்தை பிறந்து இன்னைக்கு 1.5 வருஷம் ஆகுதுங்க. நான் போய் என் பையன் போய் 6 மாதம் ஆகுது. 6 மாசத்துல எங்கள் பையன் வந்து குழந்தைய கூட பார்க்காம அவங்க வீட்லேயும் பார்க்காம வைப்பையும் பார்க்காம ஒரே வைராகமாக நான் ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரே வைராகமாக எங்கள் பையன் இருந்து விளையாட்டு துறையில போய் நான் ஜெபிச்சு தான் நான் வருவோமான்ட்டு சொன்னான். அவன் போகக்குள்ள அம்மா நான் போயிட்டு வரமா அண்ணா, நான் போயிட்டு வரக்குட்டி தங்கா நீ ஜெயிச்சிருவ அப்படின்னா. அதே மாதிரி ஜெயிச்சதுன்னா அம்மா நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷம். அரசாங்கத்துக்கு நல்ல சந்தோஷம், எங்களுக்கு சத்தியமூர்த்தி சாருக்கு எங்களுக்கு சந்தோஷம், முதலமைச்சருக்கு வாழ்த்துக்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.